மேஷராசிக்காரர்களுக்கு இந்த விசுவாவசு வருஷத்தினுடைய பலன்களை பார்க்கும் பொழுது வருஷத்தினுடைய தொடக்க காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய ராகு பகவானுடைய பெயர்ச்சி ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானத்திலிருந்து தன்னுடைய அடுத்த வீடான லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய 11வது இடத்துக்கு பெயர்ச்சியாகிறார். அதே மாதிரி இது வரைக்கும் 6வது இடத்திலிருந்து பல்வேறு விதமான இன்னல்களை கொடுத்துட்டு இருந்த, குறிப்பா கடன் சார்ந்து, உடல்நலன் சார்ந்து, எதிரிகளால தேவையற்ற பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய தெளிவை தரக்கூடிய அடிப்படையில் அந்த இடத்திலிருந்து தன்னுடைய 5வது இடமான அடுத்த இடத்துக்கு சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். குறிப்பா இதுவரைக்கும் ராசிக்கு 2வது இடத்துல சஞ்சரிச்சுட்டு இருந்த குரு பகவான் மேஷராசிக்காரர்களுக்கு அடுத்த இடமான 3வது இடத்துக்கு பெயர்ச்சியாகிறார். ஸோ பொதுவாக மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு பயம் இருக்கும். ஏன்னா 3ல வந்து குரு மறையிறாரே, இந்த வருஷம் நமக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்லாம் நினைச்சிட்டு இருப்பீங்க. ஸோ தயவு கூர்ந்து துளி அளவும் நீங்கள் கவலைப்படணுன்ற அவசியமே உங்களுக்கு தேவையே கிடையாதுங்க. இந்த வருஷம் மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த வருடமாக நிச்சயமாக அமைந்தே தீரும். ஏனென்றால் குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்திற்கு மிகப்பெரிய பலன் சேர்ப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அடிப்படையில மேஷராசிக்காரர்களுக்கு குரு பகவானுடைய 5ஆம் இடத்து பார்வை, 7ஆம் இடத்து பார்வை, 9ஆம் இடத்து பார்வை ஒரு மிகச்சிறந்த இடத்தை கொடுத்துருக்கு அப்படின்னே சொல்லலாம். மூன்றாவது நபர்கள்ட்ட மட்டும் கொஞ்சம் மேஷராசிக்காரர்கள் நிதானமா இருக்கணும், கொஞ்சம் கவனமா இருக்கணும். யாரை நம்பியும் அதீத அன்பு பாசத்தை நீங்க வச்சிடக்கூடாது. ஏன்னா மூன்றாவது நபர்களால் தேவையற்ற மனசஞ்சலமும் மன கஷ்டங்களும் ஏற்படுத்தும். மேஷராசிக்காரர்களுக்கு ரொம்பவே ஒரு மிகச்சிறந்த விஷயத்தை ஏற்படுத்தக்கூடியது குடும்ப வாழ்க்கையில் இருந்து வந்த பல்வேறு விதமான கஷ்டங்களும் பல்வேறு விதமான சங்கடங்களும் தீருங்க. இல்லற வாழ்க்கைக்குள்ளே நான் போகல அல்லது திருமண தடையை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்தில் நிச்சயமாக திருமணம் கூடி வரும். காதலர்களா இருந்தீங்கன்னா கல்யாணம் நடக்கும். கணவன் மனைவிக்குள்ள சண்டை நடந்து பிரச்சனையோடு வாழ்ந்துட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் முதல் பார்வையா குரு உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால இல்லற வாழ்க்கையிலிருந்து வந்த பிரச்சனைகளும் பிரிவுகளும் கருத்து வேறுபாடுகளும் சரியாகி திரும்ப பிரிஞ்சவங்கெல்லாம் ஒன்று சேர்றதுக்குரிய வாய்ப்புகளை ஏற்படுத்த போகுது. குடும்பத்துல சுபகாரியத்தை பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான சூழலை ஏற்படுத்தும். குறிப்பா பார்க்கும் பொழுது வருஷத்தினுடைய தொடக்க காலகட்டங்கள்ல உங்களுடைய தனஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உச்சத்துல இருக்கிறதுனால இந்த வருடம் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்ற பலன்களை பார்க்கக்கூடிய ராசிகள்ல மேஷராசிக்காரர்களும் முதன்மையா இருக்கீங்க. எதிர்பார்த்த தனவரவு கிடைக்கும். தடைப்பட்ட பொருளாதாரம் எல்லாம் உங்க கையில வச்சிரும். இதுக்கு முன்னாடிலாம் நீங்க வச்சுட்டு செலவு பண்ண முடியல, எவ்வளோ கஷ்டப்பட்டா கூட பெருசா எங்களால ஒரு செலவுக்கு கூட பணம் இல்லாத தேவையில்லாத செலவுகள் போயிட்டே இருந்துச்சு அப்படின்னு புலம்பிட்டு இருந்த மேஷராசிக்காரர்கள்லாம் கை நிறைய பணம் வச்சு சம்பாதிச்சு செலவு பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த வருடம் இருக்கும். ஏன்னா கடந்த வருஷத்தை நீங்க ஒப்பிட்டு பார்த்தா நிறைய சவால்களை அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. குறிப்பா ஃபைனான்சியலி வந்து எண்ணி பார்க்காத செலவு பண்ண கையெல்லாம் தொட்டு பார்த்து செலவு பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்றதெல்லாம் மறுக்கவே முடியாது. இது நேர காலம் உங்களுக்கு அப்படி இருந்தது. பட் அந்த பிரச்சனைகள் அத்தனையும் இந்த வருஷத்துல உங்களுக்கு மாறியே தீரப்போகுதுங்க. அதே மாதிரி மேஷராசிக்காரர்களுக்கு குரு 7வது பார்வையா உங்களுடைய ஜாதகப்படி 9வது இடத்தை பார்க்கறதுனால மேஷராசிக்காரர்களுக்கு நிச்சயமா இந்த வருஷத்துல ஒரு திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் ஒரு மாற்றம் ஏற்பட்டே தீரும்.
குறிப்பா பார்க்கும் பொழுது பூர்வீக சொத்து பத்து விஷயத்திலிருந்து வந்த சிக்கல்கள் எல்லாம் தீரும். தந்தையினுடைய உடல்நலத்திலிருந்து வந்த சங்கடங்கள் எல்லாமே மாறும். ஏதாவது மருத்துவ செலவுகள் நீங்க அப்பாவுக்கு செஞ்சுட்டு இருந்தா கூட அந்த 9வது இடத்தை குரு பார்க்கும் பொழுது அந்த செலவுகள்லாம் கட்டுக்குள்ள வரும். அவங்களுக்கே ஏதாவது உடல்நலத்துல பாதிப்பு இருந்து அல்லது தேவையில்லாத பிரச்சனை, ஏதாவது ஒரு சங்கடம், அப்பாவோட கருத்து வேறுபாடு, அல்லது ஊருக்கே போக முடியல, அல்லது பூர்வீகத்துல நான் வீடு கட்டி என்னால் கட்டி முடிக்கப்படலை, அல்லது பூர்வீக சொத்து பத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு புலம்பிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இறைவனுடைய அருளோடு அந்த சிக்கல்கள் தீரக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தும். குறிப்பா முன்னாடியே சொல்லியிருந்தேன், 12வது இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் மேஷராசிக்கு 11வது இடத்துல வர்றது பணம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு பெரிய பெரிய தொகை உங்களுக்கு இந்த வருஷத்துல நிதர்சனமா இருக்குன்னே சொல்லலாம். லட்சத்தை எதிர்பார்த்தவர்களுக்கு கோடி கிடைக்கும், ஆயிரத்தை எதிர்பார்த்தவர்களுக்கு லட்சம் கிடைக்கும். இல்லைங்க எனக்கு கைக்கு கடவுள் புண்ணியத்துல எங்களுக்கு செலவுக்கு பணம் இருந்துட்டா போதும் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு எல்லாத்துக்குமே இறைவனுடைய அருளோடு இந்த வருஷம் உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தி அடையும். சமூகத்துல உங்களை யாரெல்லாம் புறம் தள்ளி வைத்தார்களோ அவர்கள் எல்லாம் உங்களை மதிக்கக்கூடிய அடிப்படையில் உங்களுக்கு நல்ல அந்தஸ்தும் கௌரவமும் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்கும். ஸோ அதே மாதிரி விரய செலவுகளை கட்டுக்குள்ள கொண்டு வருவீங்க. நேத்திக்கு கஷ்டப்பட்டு நான் 10 ரூபா கொண்டு வந்தா கூட செலவு 12 ரூபா இருந்துச்சு, அந்த 2 ரூபாயை கட்டுப்படுத்த முடியாமலே நான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய மேஷராசிக்காரர்கள்லாம் விரயத்தை கட்டுப்படுத்தி சுபவிரயமாக மாற்றக்கூடிய சூழ்நிலைக்குள்ள உங்களுடைய வாழ்க்கை என்பது இருக்கும். ஸோ நிறைய வெளிநாட்டு பயணங்களும் வெளி ஊர் பயணங்களும் இந்த காலகட்டங்களில் இந்த வருஷம் முழுக்க உங்களுக்கு அமையும்னே சொல்லலாம். ஒரு டிராவலர் மாதிரி உங்களுடைய வாழ்க்கை இருக்க போகுதுங்க. எந்த விஷயத்துல மேஷராசிக்காரர்கள் கவனமா இருக்கணும்னா பிள்ளைகளுடைய உடல் நலத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. 5வது இடத்துல கேது வரும் பட்சத்துல அது புத்தர தோஷத்தை ஏற்படுத்தும்னு சொல்லலாம். ஸோ பிள்ளைகளுடைய ஹெல்த்ல கவனம், அவங்க வண்டி வாகனத்துல போகும்பொழுது கவனம். அதே மாதிரி பிள்ளைகள்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. சின்ன சின்ன பிரச்சனைகளா இருக்கும் போதே அது பிள்ளைகளோடு நீங்க கலந்து பேசி அதை சரி பண்ணிடுங்க. அப்படி இல்லாட்டி பிள்ளைகளோடு தேவையற்ற அழுத்தத்தையும் மன உளைச்சல்களையும் அது ஏற்படுத்தும். ஸோ உங்க ஜாதகத்துல சூரிய பகவான் சிம்ம ராசியிலிருந்து அவர் ஆட்சியா இருந்தாருன்னா இந்த கேதுவால் எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. ஏனென்றால் ராகு கேதுக்கு சொந்த வீடு கிடையாது. ஸோ எந்த வீட்டில் இருக்கிறார்களோ அந்த வீட்டுக்குரிய பலனை அவர்கள் கொடுப்பார்கள். அந்த அடிப்படையில சூரியன் ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா உங்க ஜாதகத்துல இந்த கேதுவும் உங்களுக்கு பெரிய ஒரு பலத்தை தான் தரும். முன்னாடி நான் சொன்ன மாதிரி மூன்றாவது நபர்கள்னு சொல்லக்கூடிய முன்ன பின்ன தெரியாதவங்கள்ட்ட ரகசியத்தை பகிர்ந்துக்கிறதும் தேவையில்லாத அன்வான்டான லூஸ் டாக் விடுறதை மட்டும் மேஷராசிக்காரர்கள் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த வருடமாக கண்டிப்பாக அமைந்தே தீரும். வாழ்க்கையில் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத பல்வேறு மாற்றங்களை இந்த வருடம் உங்களுக்கு கொடுக்க போகுது. பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு பிஸ்னஸ்ல ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படுத்தும். ஸோ வேலையில இருந்து வந்த அழுத்தங்கள் தீரும். இதுக்கு முன்னாடிலாம் வேலையில ஏதாவது ஒரு சிக்கல் இருக்கு, ப்ரெஷர் இருக்கு, தேவையில்லாத மனசங்கடம் இருக்கு, அல்லது வேலையை விட்டுட்டு வந்துடலான்னு பல பேர் நினைச்சிருப்பீங்க, அல்லது வேலையிலே இருந்தா கூட இருந்துமே இல்லாத ஒரு வேலை செய்யற மாதிரியான சூழல்களுக்குள்ளேயும் பல பேர் நீங்க தவிச்சிட்டு இருந்தீங்க மேஷராசிக்காரர்கள். பட் அந்த கஷ்டங்கள் எல்லாமும் கடவுளுடைய அருளோடு உங்களுக்கு தீரப்போகுது.
வேலையில் ஒரு நல்ல முன்னேற்ற பலன் கடவுள் உங்களுக்கு கொடுக்க போறார். எதிர்பார்த்திராத ஒரு ப்ரமோஷன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கு. டிரான்ஸ்ஃபர் வேணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த வருஷத்துல உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் அமைஞ்சே தீரும். ஸோ ஒட்டுமொத்தத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு நம் வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி இப்போ இந்த வருஷம் முழுக்க இல்லைன்றதுனால ஏழரை சனியை நினைச்செல்லாம் நீங்க பயப்படவே வேணாம். ஏழரை சனி எப்போ ஆரம்பிக்குதுன்னா 2026 மார்ச் மாதத்துல தான் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ மேஷராசிக்காரர்கள் ரொம்ப தெளிவோடும் தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தொடங்குங்க. எந்த வழிபாடை நீங்க செஞ்சா உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முருகர் படம் வீட்டில் இருந்துச்சுன்னா செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனை மனதார நினைத்து உங்களுக்கு தெரிந்த ஒரு மந்திரங்கள், உடம்பே திருக்கோவில் ஊன் உடம்பே மந்திரம்னு திருமூலர் ஐயா சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி எண்ணங்கள் தான் மந்திரமே. என்ன நடக்கணும்னு நீங்க விருப்பப்படுறீங்களோ அந்த எண்ணத்தினுடைய செயல்கள் மீது ஒருநிலைப்பட்டு அதை நீங்க முருகனுடைய பாதத்துல சமர்ப்பிங்க. உங்க கைகளால் என்ன முடியுமோ அதை ஒரு நைவேத்தியமா வச்சு சாமிக்கு படைச்சு நீங்க தொடர்ச்சியா முருகன் படத்தை முன்னாடி ஒரு 2 விளக்கு ஏத்திட்டு வாங்களேன். 9வது வாரம் நீங்க முடிக்கிறதுக்குள்ளே அந்த முருகப்பெருமானே உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்தே தீருவாருங்க. ஸோ மேஷராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தையும் பெரிய திருப்பத்தையும் பெரிய சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த புத்தாண்டு அமையணும்னு சொல்லி நானும் மனதார உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன். ஸோ அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மற்றும் ஒரு அழகான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் jothidar arunkumar. நன்றி, வணக்கம்.